Seerarum செந்தமிழார் தினந்தோறும் மாலைகட்டி வீராதி வீரா பெரிய கருப்பண்ணனே! பாரோர் பணிந்தேத்தும் பதம் மலரில் சுட்டுகிறோம். எங்கள் தீராத நோய் தீர திருகருளை தாருமையா. மீசை அழகை மெல்வட்டி ஒப்பனையை வாதம் மலர் மார்பழகை வாங்கரி வாழத்தி என்னை உதை தமிழாலே உள்ளுருகி தெண்டன்னிட்டோம். எங்கள் வாசலுக்கு காவலனாய் வந்தருள வேண்டும் ஐயா. பிறந்த குலத்தை பேணி வரும் முன்னடியை மறந்த பிள்ளையை மன்னித்தேகே உன்மகனை கரந்தழுவ வேண்டும் என கண்ணீரால் கவி எழுதி பறந்து வரும் நாயேனை பார்த்தருள வேண்டும் ஐயா. பிண்டம் கழிப்பவனே பெரிய கருப்பண்ணனே! மண்டை பெருத்தவுடன் மறந்த பிழை பெரும் பிழைதான். சண்டை என்ன கருதாதே சன்னதிக்கு வந்தடியோம். செந்தமிழார் பாடுகிறோம் வாக்கருள வேண்டும் ஐயா. வெள்ளை குதிரையிலே விட்டறி வாழ்டோளேந்தி புள்ளி வரும் வரிகேறி தோல்வருத்த கருப்பண்ணனே! வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வணங்குகிறோம். வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வணங்குகிறோம். எங்கள் பிள்ளைகளை காப்பாற்ற பெரியவரே புறப்படுக. அந்தி சந்திகளில் அடிய வரும் குஞ்சுகளும் நொந்து வருந்தாமல் நோய் நொடிகள் காணாமல் முந்தி வந்து காப்பாற்றும் எங்கள் கோட்டூர் மந்தி கருப்பண்ணனே! செந்தமிழார் பாடுகிறோம் வாக்கருள வேண்டும் ஐயா. தப்பேது செய்தாலும் தாய் போல பொறுத்தருள்வாய். முப்போதும் உன்னடியை முத்தமிழால் வாழ்த்துகிறோம். அப்பா கருப்பையா அனைத்து வரும் நாயகமே, எப்போதும் அருகிருப்பாய் எங்கள் கொடி காத்தருள்வாய். எப்போதும் அருகிருப்பாய் எங்கள் கொடி காத்தருள்வாய். கண்முன்னே தோன்றி காப்பாற்றும் கருப்பையா, பண்ணாலே தண்டனிட்டு பதம் மலரில் சுட்டுகிறோம். பண்ணாலே தண்டனிட்டு பதம் மலரை சுட்டுகிறோம்.